அப்சல்யூட்லி test cricket என்ன மேட்ச். அதாவது test cricket னா போர் அடிக்கும்.
கோலி இல்ல நான் கிரிக்கெட்டே பார்க்க மாட்டேன், டோனி இல்ல நான் கிரிக்கெட்டே பார்க்க மாட்டேன்.
கோலி ஒரு காலத்துல சச்சின் இல்ல நான் கிரிக்கெட் பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க போய், அதுக்கப்புறம் டோனி இல்ல நான் கிரிக்கெட் பார்க்க மாட்டேன் அப்படின்றதுக்கு அப்புறம் போய் இப்போ கோலி ரிட்டையர் ஆயிட்டாரு, அதனால test cricket யாரும் பார்க்க வர மாட்டாங்க இங்கிலாந்துல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம்
நேத்து சாயந்தரம் 5 மணி கிட்டத்தட்ட ஒரு சம்பவம்.
என்ன மேட்சுங்க. அதாவது ஒரு கூஸ் பம்ப் ஆகுது. இந்தியா வின் பண்ணி அதை சீரீஸை டிரா பண்ண உடனே, அதுவும் mohammed siraj ஒரு கேட்ச் டிரா பண்ணாரு, முக்கியமான chris வோக்ஸ்க்கெல்லாம் நாங்க தலையை வணங்குகிறோம்.
Chris Woakes entry, Chris Woakes பண்ட்லாம் absolute players, hats off.
இதுதான் test cricket. கிட்டத்தட்ட கடைசியா test cricket வின் பண்ணிருச்சு.
கிரிக்கெட்லயே ரொம்ப பயங்கரமான விஷயம்னா என்னன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் தரேன். virat kohli சேஸ் பண்ணும்போது மேக்ஸ்வெலுக்கு கால் உடஞ்சிட்டா, தோனிக்கு கடைசி ஒரு 5 ஓவர் வின் பண்றதுக்கு, ஏபிடி வில்லஸ்க்கு சாம்பியன்ஸ் லீக், இந்த மாதிரி கிரிக்கெட்லயே ஒரு பயங்கரமான விஷயம் நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
கரெக்ட்
சிராஜ் வித்தவுட் bumrah
கரெக்ட்.
சரியான பிளே,
bumrah இருந்தா சிராஜ் ஒரு மாதிரி இருக்காப்ல, bumrah இல்லைன்னா தலைமை என்ன பொழந்து விட்டுறாப்ல நேத்து.
வேற லெவல், அடுத்த லெவல்.
ஆனா நீங்க சிராஜை புகழ்ந்த அளவுக்கு, சிராஜ் 9 விக்கெட் நேத்து மேட்ச்ல, அவனை இவ்வளவு புகழ்றீங்க, அவனை எல்லாம் போக்கஸ் பண்றீங்க. prasidh krishna யாரும் பாரு.
நான் prasidh krishna பயங்கரமா ரன் லீக் பண்ணிட்டான் ப்ரோ.
நீங்க லாஸ்ட் விக்கெட் எடுத்த சிராஜ் இவ்வளவு கொண்டாடுறீங்களே, லாஸ்ட்டுக்கு முன்னாடி விக்கெட் எவ்வளவு ஒரு முக்கியமான விக்கெட்.
அதுவும் அதே யாருக்கரே விக்கெட்டு.
அதான் சொல்றேன், அதே
ஆனா prasidh krishna ரன் பயங்கர லீக், ஒரு எக்கனாமி இல்லை, ஒரு கன்சிஸ்டன்டான
அது ஒண்ணுதான் விட்டுருங்க. கிட்டத்தட்ட ஹாரி புருக்கே ஜோ ரூட் மாதிரி தலைவரும் எப்பவுமே வந்தா செஞ்சுரி போட்டுரும். ஆனா மழை ஓரளவுக்கு இந்தியாவை காப்பாத்திருச்சு. ஏன்னா அன்னைக்கு மழை வராம இருந்தா அன்னைக்கு மேட்சை முடிச்சிருப்பாங்க,
அன்னைக்கே முடிச்சிருவாங்க. 4ஆம் தேதி சாயந்தரமே முடிஞ்சிருக்கலாம். ஒருவேளை சொல்ல முடியாது, 4ஆம் தேதி சாயந்தரமே கூட இந்தியாவும் ஜெயிச்சிருக்கலாம்.
பட் இதான் எழுதி இருக்கு நமக்கு, இந்தியா வின் பண்ணணும்னு எழுதி இருக்கு.
அதாவது இந்த சீரீஸ் வந்துட்டு 2-2 அப்படின்னு தினேஷ் கார்த்திகோட ப்ரெடிக்ஷனு
ஆமாங்க, தினேஷ் கார்த்திக் மட்டும் தான் பர்ஃபெக்டா கொடுத்தாரு. இந்தியாவுக்கு சாதகமா கொடுத்தது ஒரே பிளேயர் தான், மைக்கேல் கிளார்க். 3க்கு 2ன்னு கொடுத்தாப்ல. அது ஓகே, ஓரளவுக்கு இந்தியாவை நம்பினாரு. மத்தவங்க யாருமே இந்தியாவை நம்பல. ஏன் நாங்களே நம்பல, நாங்களே ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தோம் 4க்கு 1 இல்ல 4க்கு 2, 3க்கு 2 அப்படிதான்.
3-2 அந்த மாதிரி வேற லெவல். நீங்க வந்துட்டு பிளேயர் ஆஃப் the series என்ன நினைக்கிறீங்க? ஹாரி ப்ரூக்கும் கில்லோ.
இங்கிலாந்து சைட்ல ஏன் ஹாரி புரூக் கொடுத்தாங்க? ஒருவேளை விக்கெட்டான சூழ்நிலையில அடிச்சதுனால அந்த 400 எவ்வளவு 431 ரன் அவ்வளவு அடிச்சிருக்காங்க.
ஆனா எனக்கு இங்கிலாந்து சைடுல ben stokes பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும்
கரெக்டுங்க. ஏங்க கிட்டத்தட்ட 400 ரன்ஸ் 17 விக்கெட் லாஸ்ட் மேட்ச் ஆடல, ben stokes கொடுத்துருக்கலாம். 2 மேன் ஆஃப் the match அதுவும்
கண்டிப்பா பென். அதே மாதிரி இந்தியா சைட்ல எனக்கு மேன் ஆஃப் the series தான்.
சிராஜ் கொடுத்துருக்கலாம்.
இந்தியாவில் இல்லாம அவுட் சைடு இந்தியால bumrah க்கு ஈக்குவலா 102 விக்கெட் ப்ரோ.
ஆமா ப்ரோ, அவுட் சைடு இந்தியால.
நம்ம bumrah வை ஹைப் பண்ற அளவுல ஒரு 50% சிராஜ் ஹைப் பண்ணிருக்கணும் ப்ரோ.
ஆமா,
ipl mini action Dhoni பேசினாரு, டிசம்பர்ல வருதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா தலை ரிட்டர்ன், தலை ரிட்டர்ன்ஸ்.
அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த வருஷமும் தலைவன் வரும்.
என்ன சொல்லிருக்காங்க?
தலைவனுக்கு வயசே ஆகாது.
அவ்வளவுதான். இம்ரான் தஹீர் இல்ல இல்லையா?
அதானே ஃபிட்னஸ் இருக்குங்க தலைவருக்கு. பாத்தீங்களா, அவர் பார்க்க என்ன எங்கதான் இருக்கு சுத்திட்டு இருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் ipl முடிஞ்ச ஒரு 3 மாசத்துல ஒரு எங்கான போட்டோவை ரெடி பண்ணி ஒண்ணு அனுப்பிச்சிடுறாரு வேற.
விவசாயிங்க, எங்க அண்ணன் விவசாயிங்க.
நேத்து அஃப்ரிடி.
ஏதோ பேச்சு கொடுத்துருக்கான் ஃப்ரீடி.
ஆனா
ஆனா அதுக்கு இவங்க விட்டு கொடுத்தலாம் நாங்க ஒண்ணும் போல, நாங்கெல்லாம் நல்ல டீம் தான், எங்களால இந்தியா வந்து கூட ஜெயிச்சுட்டு போயிருந்திருப்போம் அப்படின்ற மாதிரி ஏதோ பேசியிருக்கான்.
இந்தியாவை பார்த்து பயந்துட்டேன். இந்தியா வந்து சரி இந்த வாரிசுனால இந்தியா வந்து உங்க பாகிஸ்தானோட விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அது சூப்பர் டெசிஷன், நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா, அதை வந்து பார்த்து பயந்துட்டாங்கன்னு அஃப்ரிடி வந்து நக்கலா பேசியிருக்காப்ல. ஏய், நாங்க வந்து நட்ல வச்சோம்னு நினைக்கல, லட்ல வச்சோம்.
நட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், லட்டுல வச்சேன்.
அதாவது டிவிலியர்ஸ் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு, உடனே உங்களை வந்து எல்லா இந்தியன்ஸுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குது, ஃபாரின் பிளேயர்லயே உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொன்ன உடனே தலைவர் வந்து ஏன் நானும் ஒரு இந்தியன்ஸ் தானே, இந்தியன்ஸ் மாதிரி தானே அப்படின்னு பேசியிருக்காரு.
ஓ, I am Indian அப்படின்னே சொல்லியிருக்காரு.
அந்த மாதிரி அடிச்சது யாரு, பாகிஸ்தானை கதற விட்டது யாரு, டிவிலியர்ஸ்.
ஒரு இந்தியன்ரா.
அவ்வளவுதான்.
அதே மாதிரி டிவிலியர்ஸோட இன்னொரு இன்டர்வியூவும் பார்த்தேன்.
ம்
அதாவது நீங்க விளையாடுற மாதிரியே brand of style of cricket வந்து வேற யார் விளையாடுறான்னு கேட்கும்போது டிவால் பிரேவிஸ்னு சொன்னாரு.
ம்
ஆனா டிவால் பிரேவிஸ் தான் சிஎஸ்கேக்கு விளையாடுறாங்க போது that's shame அப்படின்றாரு. என்ன ஷேம் தல சொல்ற எல்லாத்தையும் ஏத்துக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
சரி விடுங்க. ஆமா
என்ன நாங்க தூக்கி வச்சு கொண்டாடுறோம் டிவால் பிரேவிஸ, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? என்ன என்ன என்ன
சரி விடுங்க விடுங்க. டிகே ஓகே, இந்தியா வேற லெவல். test cricket வாழ்ந்துருச்சு. இனிமே வந்து கோலி இல்லைனா, இல்ல டோனி இல்லைனா, இல்ல சச்சின் இல்லைனா இனிமே மேட்ச் பார்க்க மாட்டேன். இதெல்லாம் வந்து வேணாம், கிரிக்கெட் வாழுது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். எப்பயுமே ஒரு பிளேயரை விட கேம் தான் பெஸ்ட்.
நேத்து வந்து chris woakes கையை கட்டு போட்டு வந்து கிரவுண்ட்ல நின்ன உடனே வியூஸ் வந்து ஹாட்ஸ்டார்ல 51 கோடி. கோலி இருந்தப்ப கூட test cricket ல அவ்வளவு போல, அவ்வளவுதான்.
நான் 30 32 பார்த்திருக்கேன்.
ஏய் அதான் யாருக்காகவும் கிரிக்கெட் நிக்காது, அவ்வளவுதான். இதை புரிஞ்சுக்கணும்.
இன்னொன்று கடைசியா ஒரே ஒரு இது, அதாவது இது வரைக்கும் கிட்டத்தட்ட 12 மேட்ச் விளையாடுருக்காருன்னு நினைக்கிறேன் கம்பீர் இங்கிலாந்துல. ஒரு 50 இல்ல, ஆகாஷ்தீப் ஒரு 50 போட்டான்.
ஏன் கோலியோட ஃபர்ஸ்ட் சீரீஸ் இங்கிலாந்துல ஆவரேஜ் ஆகாஷ்தீப் அதிகம்.
அதை விட ஆவரேஜ் ஆகாஷ்தீப் அதிகம். ஜாலிக்கு சொல்றேன். இது ஏன் சொல்றேன்னா இப்ப இருக்கிற பவுலர்ஸோட கண்டிஷன் அப்ப இருந்த பவுலர்ஸையும் பாத்துக்கோங்க. நாங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்விங்கான பால்ல தான் விக்கெட்ஸ் அதிகமா விழுந்துச்சு. இப்ப இருந்தா ஃபுல்லா பவுலர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு ஸ்விங் பவுலர்ஸ், ஆண்டர்சன், பிராடு, பயங்கரமான ஸ்விங் பவுலர்ஸோட விளையாண்ட டீம். ben stokes எல்லாம் ஃபோர்த் பவுலருங்க.
ஆமா, லீடிங் வந்திருந்தாருன்னா அவர் தான் லீடிங் விக்கெட் இருந்திருப்பாப்ல, சிராஜ் தாண்டி இருப்பாப்ல.
ஆண்டர்சன், பிராடு இவங்கெல்லாம் விளையாடும் போது Ben Stokes fourth bowler, part time bowler.
But இருந்தாலும் ben stokes நல்ல பவுலர் தான், டெக்னிக்கலா பவுலர். அதாவது இவங்க அளவுக்கு பயமுறுத்துற மாதிரி பவுலிங் இருக்காது. பட்
சாய் சுதர்சன்லாம் வச்சு நிக்க வச்சு தம்பி நீ இன்னும் 10 பால் அவுட்டு அவுட்.
மைண்டை ரீட் பண்ணி போடுற ஆளு.
சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க கருணாயரோட கடைசி சீரீஸா?
இப்படி தெரியல, இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்தியாவுல கூட்டு போய் வாய்ப்பு தரணும் கண்டிப்பா.
ஆமா,
அதாவது ஃபாரின் கண்டிஷன்ஸுக்கு கூட்டின்னு போய் பிளேயர் விளையாடலாம்னா இந்தியாவில ஒரு சான்ஸ் கொடுங்க, அப்புறம் கேளுங்க.
சாய் சுதர்சனோட ஒரே ஒரு 50 தான், அதுக்காக நிறுத்துறீங்களா? அவருக்கு வாய்ப்பே அதிகம் வரலீங்க.
ப்ரெஷர் கண்டிஷன்ல 50.
கரெக்ட். இந்த மேட்ச்ல அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப, கடைசி மேட்ச்ல அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமானது.
இந்த மேட்ச்ல ப்ரெஷர் கண்டிஷன் இல்லைன்னா இன்னொரு 50-60 ரன் கம்மியா இருந்தோம்னா
ஆனா எனக்கு என்னமோ மேட்சோட பாயிண்ட்டுக்கு வந்து யாரு தெரியுமா டிசைட் பண்ணது? அடிச்சு சொல்லுவேன் வாஷிங்டன் சுந்தர்.
அந்த
கடைசி 40 ரன் சீரியஸா அது வந்து இவங்க அடிச்சாங்க ஓகே, பட் ஆனா அது வந்து ஓரளவுக்கு, ஏன்னா அது இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா சேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க.
வெறும் 6 கம்மியா இருந்திருக்கும். அதே மாதிரி இந்தியாவுடைய ரொம்ப கம்மியான ரன் வித்தியாசத்துல ஜெயிச்ச மேட்ச் இந்த மேட்ச் தான்.
இதுதான் அதான்
இதுக்கு முன்னாடி 13 ரன்ல ஜெயிச்சிருக்காங்க, அதுதான் கம்மி. இப்ப 6 ரன், வேற லெவல்.
அடுத்த மேட்ச்ல பார்ப்போம்.
அடுத்து என்ன மேட்ச்? என்ன மேட்ச், என்ன டீம்னே தெரியாம அடுத்த மேட்ச்ல பாப்பண்றான். பை.